உங்களுக்கான நம்பிக்கை என்கிற அருமையான நிகழ்ச்சியின் மூலமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் இந்த காலையிலே நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த நாளிலே பைபிள் நமக்கு என்ன போதிக்கிறது? பைபிள் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மையானவைகளை போதிக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் வெற்றி வாழ்க்கையிலே தொடர்ந்து வாழும்படியாக நமக்கு உதவி செய்கிறது. ஆகையினாலே 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது சவுல் ஈசாயினிடத்தில் ஆட்களை அனுப்பி, ஆட்டு மந்தையில் இருக்கிற உன் குமாரனாகிய தாவீதை என்னிடத்தில் அனுப்பு என்று சொல்ல சொன்னான். யார் இந்த ஈசாய்? ஈசாய் பெத்லகேம் ஊரிலே இருக்கிற ஒரு நபர். ஈசாய் மகனாகிய தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர். ஆனால் ஈசாயினுடைய மகன் இந்த தாவீதை தேவன் தெரிந்து கொண்டார். தேவன் தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணி ராஜாவாக மாற்றும்படியாய், இஸ்ரவேலின் கோத்திரத்துக்கு ராஜாவாக உயர்த்தும்படியாகவே சாமுவேலை பெத்லகேமுக்கு அனுப்பியிருந்தார். அது நமக்கு நன்றாகவே தெரியும். இப்பொழுதோ ஆட்டு மந்தையில் இருக்கிற தாவீதை ஏன் இந்த சவுல் ராஜா அழைக்கிறார்? சவுல் அரண்மனையில் இருக்கிறார், ஆனால் ஆட்டு மந்தையில் இருக்கிற தாவீதை அழைக்க சொல்கிறார். ஏன்? சவுலுக்கு உதவி தேவைப்படுகிறது. சவுலுக்கு உதவி தேவைப்படுகிறது. ஆகையினாலே யாரை அழைக்கிறார்? ஆட்டு மந்தையில் இருக்கிற தாவீதை அழைக்கிறார். ஆனால் ஆட்டு மந்தையில் இருக்கிற தாவீது இப்பொழுது முன்பு போல அல்ல. இந்த தாவீது சாமுவேல் அபிஷேகம் பண்ண பிறகு அவன் வித்தியாசமாக அல்லது குவாலிட்டி நிறைந்தவனாக மாறுகிறான். இப்பொழுது சவுலுடைய ஊழியக்காரன் ஒருவன் சொல்லுகிறான், பெத்லகேமிலே ஒரு மனுஷன் இருக்கிறான், ஈசாய், அவனுடைய குமாரன் தாவீது இருக்கிறான். அவன் வாசிப்பதிலே கை தேர்ந்தவன், மியூசிஷியன், நல்ல ஸ்கில்ஃபுல் மியூசிஷியன், அவன் யுத்த வீரன், அவன் வாரியர், அவன் காரிய சமர்த்தன், he is prudent, அவன் சௌந்தரியம் உள்ளவன், he is handsome. அது மாத்திரமல்ல, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார், காட்ஸ் ஃபேவர் அவனிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறான். ஆகையினால இந்த தாவீதை ஆட்டு மந்தையிலிருந்து அழைக்கிறார் இந்த சவுல். அப்ப சவுலுக்கு தாவீதின் உதவி தேவைப்படுகிறது. ராஜாவாகிய சவுல் அரண்மனையில் இருக்கிறான், ஆனால் யாருடைய உதவி தேவைப்படுகிறது? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீதினுடைய உதவி தேவைப்படுகிறது. ஏனென்றால் இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன? தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை பெரிய இடத்தில் உள்ள நபர்கள் அழைப்பார்கள், அவர்களுடைய உதவிக்கு உங்களை அழைப்பார்கள். தாவீது ஒருவேளை ஆட்டு மந்தையில் இருந்தது உண்மைதான், ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிறகு அவனுடைய குவாலிட்டி அதிகமாக ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆகையினாலே தாவீது பழைய நிலைமையிலிருந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பழைய நிலைமையில, கீழான நிலைமையில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது இப்பொழுது உயர்நிலைக்கு வருகிறான், அரண்மனைக்கு வருகிறான். தாவீதுக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை அருளினார். இந்த நாளிலே நீங்கள் கீழான நிலைமையில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். படிக்கிற பிள்ளைங்களே, உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே இனி பழைய நிலைமையிலிருந்து ஆண்டவர் உங்களை உயர்வான நிலைமைக்கு அழைத்து வருகிறார். ஒருவேளை நீங்க பழைய நிலைமையில சில காரியங்களை கற்று அதன் அடிப்படையில் நீங்கள் வேலைகளை படிப்பினை செய்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு புதிய குவாலிட்டியை தருகிறார். இந்த தாவீதுக்கு தந்தது போல ஆண்டவர் புதிய பண்புகளை, புதிய குணாதிசயங்களை தருகிறார். அது உங்களை தேவனைப் போல மாற்றுகிறது. அது உங்களை உயர் நிலைக்கு அழைத்து வருகிறது. ஆகையினாலே பழைய நிலைமையில் இருந்த உங்களை ஆண்டவர் புதிய நிலைமைக்கு, அதாவது நல்ல உயர் நிலைக்கு ஆண்டவர் அழைத்து வர விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலை வேளையில வேலை செய்கிற உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார்? பழைய பொசிஷன் இருந்து ஆண்டவர் உயர் நிலைக்கு உங்களை அழைத்து வருகிறார். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை தாவீதை தெரிந்து கொண்டது போல தெரிந்து கொண்டிருக்கிறார். ராஜாக்கள் உங்களை அழைப்பார்கள், உங்கள் அதிகாரிகள் உங்களை அழைப்பார்கள், உங்க எம்டி, உங்க பாஸ், உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவர்கள், உங்கள் மேனேஜர்ஸ் உங்களை அழைத்து உங்கள் உதவியை நாடுவார்கள். உங்களுடைய பழைய நிலைமை அல்ல, ஆண்டவர் புதிய, அதாவது உயர் நிலைக்கு உங்களை அழைத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆகையினாலே ஆட்டு மந்தையில் இருந்த தாவீத அரண்மனையில் இருக்கிற சவுல் ராஜா அழைச்சு உதவியை நாடினது போல உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்த விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆகையினாலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற உயர் நிலைகளை நீங்கள் அடைவீர்கள். அதை நிச்சயமாய் அடைவீர்கள் என்று நான் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.